என் உயிரான உயர்சாதி சத்திரியரின சொந்தங்களே, இன்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னா சத்திரியரின மாவீரர் காடுவெட்டி குரு வன்னியர் ஐயா அவர்களுடைய பிறந்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் வாகத்தெழுவு கிராமத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நடக்குது. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா போன வாரமே பண்ணலான்னு இருந்துச்சு. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஐயா வந்து பார்த்தீங்கன்னா இறந்துட்டாரு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பண்ண முடியல. அதனால வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் சொன்னாங்க, சரி இந்த இன்னைக்கு வந்து பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு, அதனால சரின்னு சொல்லிட்டு இன்னைக்கு நம்ம பசங்க வந்து பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை நாள் நம்ம வந்து இன்னைக்கு பசங்களெல்லாம் பார்க்க வந்து சொல்லி வந்திருந்தோம். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பரவாயில்ல, இத்தனை பசங்க வந்திருக்கிறாங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்குது. உங்கள் பேரெல்லாம் சொல்லிடுங்க தம்பி.
கிஷோர், யாஸ்வந்த்,
மகேந்திரன், பரத்.
அரவிந்த்.
விநாயக்.
இப்போ இது நம்ம வீடியோஸ் எல்லாம் பார்க்குறீங்களா தம்பி?
நல்லா பார்க்குறேங்க, டெய்லியும் பார்ப்பேங்க உங்கள் வீடியோஸு.
கண்டிப்பாக கண்டிப்பாக தம்பி. நம்ம என்னன்னா காடுவெட்டி குரு வன்னியர் அவர்கள் பிறந்த நாளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பொருள்கள்லாம் விளையாட்டு பொருள்கள்லாம் ஸ்பான்சர் பண்ணனேன். அவங்களுக்கு சரவணகுமார் வன்னியர் வந்து பார்த்தீங்கன்னா தருமபுரி மாவட்டத்திலிருந்து அவர் ஸ்பான்சர் பண்ணார் அவர். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள் ஐயா அவர்களின் பக்தர் வந்து பார்த்தீங்கன்னா பேர் சொல்ல வேண்டாம் தம்பி, பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயா அவர்கள் பக்தர்கள் மட்டும் சொல்லு தம்பின்னு சொல்லி ராமநாதபுரத்திலிருந்து ஸ்பான்சர் பண்ணார். அவருக்கு நன்றி சொல்லிக்கிறோம். அப்புறம் வந்து கடலூர் மாவட்டத்திலிருந்து பார்த்தீங்கன்னா விநாயகம் வன்னியர் அவரும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பான்சர் பண்ணியிருந்தார். அவருக்கு நம்ம நன்றி தெரிவிக்கிறோம். நம்ம வந்து ஐயாவுடைய பிறந்தநாள் நினைவாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பசங்களுக்கு கொடுக்கறதுக்கு நம்முடைய நோக்கம்ங்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம அமைப்பு உயர்ஜாதி மாணவர் படை அமைப்பு தொடங்கப்பட்டு நான் கிட்டத்தட்ட என்னோட 15 வயசுலேருந்து நான் பாடுபட்டு வரதுங்கிறது சத்திரியர் இனம் மீண்டும் அதிகாரம் பெறணும். சத்திரியர் ஜாதி வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் அதிகாரம் பெறணும், நமக்கான உரிமை பெறணும். அதுதான் நமக்கான உரிமைகளை கிடைக்கணும்னா சத்திரியர் இனம் அதிகாரம் பெறணும். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதாக சொல்லிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அது எல்லாருமே நீங்கள் வந்து கேட்கலாம், சத்திரியர்னா எதுக்காக அதிகாரம் பெறணும், எல்லாருமே சமம் சமம்னு சொல்லிட்டு இருக்கிறாங்களே, எதுக்காக நீங்களாம் அதிகாரம் பெறணும்னு பார்க்கல கேட்கலாம் நீங்களாம். இப்போ உங்களுக்கு இந்த சாத்தான் அப்படின்னால சொல்கிறாங்க, நீங்கள் யாராவது கேள்விப்பட்டுங்களா? சாத்தானு இந்த இலுமினாட்டினால சொல்லுவாங்களே, இந்த மாதிரி ஆஃப் பண்ணிட்டு இருக்கிறியா? நான் சாத்தானு இலுமினாட்டினால கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? அவங்க எல்லாமே அந்த இஸ்லாமியர்களாலும் கிறிஸ்தவர்களாலும் அடையாளப்படுத்தக்கூடிய அவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா சத்திரியரான கடவுள்களாக பல்வேறு நாடுகள்ல இருந்தவங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சவுதி அரேபியா ஆகட்டும், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சவுதி அரேபியா, இந்த ஈரானு, ஈராக்கு, இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு நாடுகள் உலகத்தில் இருக்கக்கூடிய நாடுகளில் இப்போ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே என்ன உங்கள் கண்ணுக்கு வந்து இஸ்லாமிய நாடாக இப்போ எல்லாமே இருக்குது அந்த சைடு ஊராமே. ஆனால் உண்மையான இது ஒரு காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய இன மக்கள் தான் அங்கே எல்லா பகுதி எல்லா நாட்டிலையும் இருந்தாங்க, எல்லா இதுலேயும் இருந்தாங்க. அங்கே எல்லா பகுதியிலுமே சமமாக இருக்கலாம்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வந்து வந்து அந்த பகுதியில் இருக்கக்கூடிய சிறுபான்மை சமூகங்களும் அவங்க ஓட கூட்டு சேர்ந்து நம்முடைய இனத்தை அந்த பகுதியிலிருந்து முற்றாக அழித்து நம்ம வந்து பார்த்துட்டு அவங்களுடைய வழிபாட்டு முறையை ஏற்றுக்கு வச்சு நம்மளுடைய பண்பாட்டை அவங்களுடைய பண்பாட்டை ஏற்றுக்கு வச்சு நம்மளை வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அன்னைக்கு இந்த பல்வேறு நாட்டில் இருந்த அடையாளமே தெரியாமல் போயிருக்கு. அதுக்கு அதே நிலை நாளைக்கு நம்முடைய நாட்டுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வருங்கிற ஒரு இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அந்த மக்கான்னு சொல்லி ஒரு பகுதி இருக்கு. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இது அந்த சாத்தான் மேலே வந்து பார்த்தீங்கன்னா கல்லெறிகிறோம் கல்லெறிகிறோம்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த மக்கள் எல்லாம் போய் கல்லெறிவாங்க இஸ்லாமியர்கள் பூராமே. அந்த மெக்காங்கிற பகுதி அந்த சாத்தான்கிற ஒரு இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த கடவுள் வழிபாட்டை வந்து பார்த்தீங்கன்னா ஏற்படுத்தக்கூடிய கடவுள் வழிபாட்டை வணங்கக்கூடிய எல்லாரையுமே நம்மளை வந்து சாத்தான் தான் சொல்லுவாங்க அவங்க வந்து பார்த்தீங்கன்னா. அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த மெக்காலியும் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி சாத்தான் சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து இப்போ இந்த நாங்கள் பெரும்பான்மை ஆகிட்டோம், இவங்க எல்லாருமே சாத்தானுடைய கடவுள், இவங்களெல்லாம் வழிபாடக்கூடாது, இவங்களையெல்லாம் இது பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி நான் அதை வந்து பார்த்தீங்கன்னா அந்த பகுதியில் இருக்கிறத பூராமே அழிச்சாங்க. அதே நிலை நாளைக்கு இந்தியாவுக்கும் வந்து அந்த நம்முடைய கடவுளையும் வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு வந்து சத்திரியர் இன உணர்வோடு ஒன்றிணையின் போது நம்ம இனம் நாளைக்கு நம்முடைய கடவுளையும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தெய்வங்களையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே அழிப்பாங்க ஒழிப்பாங்க. இதை உணர்ந்ததே நான் சொல்கிறது சொல்லிட்டு வர்றது எனக்கு அதனால பல எதிர்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா பல கிராமத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நீ வரக்கூடாது, நீ ஜாதி ஏற்றுற ஜாதி எது தூண்டுறதுன்னு சொல்லி பயங்கரமான எதிர்ப்புங்க. எதுக்குன்னா இந்த மாதிரி உணர்ந்து நம்ம சரியாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பயணிச்சுட்டு நம்ம வந்து நம்ம பசங்களுக்கு நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். அது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பசங்க வந்து விழிப்புணர்வு அடைஞ்சுக்குவாங்க. அந்த இதை வந்து பார்த்தீங்கன்னா இது பண்ணக்கூடாது, ஒன்றிணையக்கூடாது சத்திரியன் அப்படிங்கிறதுக்காக பல்வேறு விதமான எதிர்ப்புகள் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறாங்க. அதையெல்லாம் தாண்டி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து சொல்லிட்டு வர அன்றைக்கி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வாகத்தில் வந்த தம்பிகள் அவ்வளோ ஆர்வமாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோஸ் எல்லாம் பார்ப்பேன்னு சொன்னீங்க. அவ்வளோ சந்தோஷமா இருக்குது. இந்த அடையாளத்தை நம்மளுடைய பண்பாட்டை அழிக்கக்கூடிய அந்த நபர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இன்னும் உணர்வோடு ஒன்றிணைந்து மீண்டும் நம்ம சத்திரியரன் அதிகாரம் அடையணும் அப்படிங்கிற ஒரு இதை மட்டுமே நம்ம லட்சியமாக கொண்டு செயல்பட்டு வரக்கூடிய நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இத்தனை மாணவர்கள் உத்வேகமாக இருக்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்குது. கண்டிப்பாக நம்ம சத்திரியர் அதிகாரத்தை நோக்கி தான் நம்ம வரணும். சரி வாங்க, இப்போ நம்ம நாட்டுக்குள்ளார வாங்கலாம். நம்ம சமத்துவத்தால் எப்படி வீழ்ந்தோங்கிறது. இப்போ.